நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று வந்து ஒரு Gift டீடு குறித்து ஒரு முக்கியமான தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். ஒரு Gift டீடு வந்து சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டு விட்டாலே அது உண்மையான ஆவணமாகத்தான் இருக்கும் அப்படின்னு கருத முடியுமா? ரெண்டாவது, கொடை ஆவணத்தை மிரட்டியோ வற்புறுத்தியோ அல்லது ஏமாற்றியோ எழுதி வாங்கியிருந்தால் அந்த கொடை ஆவணத்தை வந்து எப்படி உடைக்கிறது அப்படிங்கிறது தொடர்பாக உச்சநீதிமன்றம் சமீபத்தில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான தீர்ப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் இந்த தீர்ப்பை வந்து உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறாங்க. அதற்கு முன்பாக ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணம் வந்து உண்மையான ஆவணமாக அனுமானிக்கணும் அப்படின்னு சொல்லி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்டில் ப்ரொவிஷன் இருக்குது. ஆனால் பதிவு செய்யப்பட்ட எல்லா ஆவணமுமே உண்மையான ஆவணம் என்று கருத முடியாது. பல தீர்ப்புகள் வந்து இதுக்கு இருக்குது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் Rao Sahib versus Ranganath Gopala Rao and others அப்படிங்கிற வழக்கில் வந்து இதே உச்சநீதிமன்றம் வந்து ஒரு ஆவணத்தை மெய்ப்பிப்பதற்கு அந்த ஆவணம் எழுதப்பட்ட போது இருந்த சூழ்நிலைகள் மற்றும் சாட்சிகளால் வைக்கப்படும் ஆதாரங்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் தான் முடிவு செய்யணும். ஒரு ஆவணம் வந்து பதிவு செய்யப்பட்டு விட்டாலேயே அந்த ஆவணம் உண்மையான ஆவணம் என்று கருத முடியாது. ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணத்தை போலியான ஆவணம் என்று கூறும் நபர் அந்த ஆவணம் எழுதப்பட்ட சூழ்நிலை மற்றும் சாட்சிகளை வைத்து அந்த ஆவணம் பொய்யாக பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பதை நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி நாலில் Krishmohan Nani Sarankul and another versus Pratima Maiti and others அப்படிங்கிற வழக்கில் வந்து இதே உச்சநீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒரு வயதான நபர் அல்லது உடல்நலம் குன்றிய நபர் அல்லது தான் எதையும் புரிந்து கொள்ள இயலாத நிலையில் இருக்கக்கூடிய நபர் வேறு ஒருவரை நம்பி ஒரு ஆவணத்தை எழுதி கொடுத்து பிற்பாடு அந்த ஆவணம் குறித்து ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் யார் அந்த ஆவணத்தை எழுதி வாங்கினாரோ அந்த நபர் தான் அது உண்மையான ஆவணம் என்று நிரூபிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு நபர் மீது தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தி அந்த நபருக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து ஒரு ஆவணத்தை எழுதி வாங்க இருக்காரா என்ற வினாவுக்கு வந்து விடையளிக்கும் பொழுது சட்டம் சொல்லியிருக்கிற விதிமுறைகளை கடைபிடித்து யார் அந்த ஆவணத்தை எழுதி வாங்கியிருக்காரோ அவர் தான் அதை நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லி Ladli Prasad Jaiswal versus Karnal Distillery Company Limited அப்படிங்கிற வழக்கில் வந்து உச்சநீதிமன்றம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க. இப்போ இந்த மேற்கண்ட மூணு தீர்ப்புகளில் இருந்தும் என்ன தெரிய வரும் அப்படின்னா, ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணமாக ஒரு ஆவணம் இருந்து அந்த ஆவணம் மோசடியானது அல்லது மிரட்டி எழுதி வாங்கியிருக்காங்க அல்லது ஏமாற்றி எழுதி வாங்கியிருக்காங்க, அப்படி இல்லைன்னா ஒரு அழுத்தத்தை கொடுத்து எழுதி வாங்கியிருக்காங்க அப்படின்னு நாம் சொல்லி ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சோம்னா அதை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு யார் அந்த ஆவணத்தை எழுதி வாங்கினாரோ அவருக்கு தான் உண்டு அப்படிங்கிறத இந்த மூணு தீர்ப்பும் சொல்லுது. இப்போ நாம் மெயின் தீர்ப்புக்கு போவோம். இந்த தீர்ப்பில் சொத்துரிமை மாற்றுச் சட்டம் பிரிவு நூற்றி இருபத்தி ரெண்டுல இருந்து நூற்றி இருபத்தொம்போதுக்கு வரைக்கும் வரையிலான அந்த Gift டீடு குறித்த விதிமுறைகளை வந்து தெளிவாக கன்சிடர் பண்ணியிருப்பாங்க இந்த வழக்கில். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஹர்தி அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் தான் சொத்தின் உரிமையாளர். அவர் என்ன செய்கிறாருன்னா, இருபத்தி மூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் சியான்சந்த் மற்றும் தன்வீர் ஆகிய இரண்டு பேருக்கு வந்து ஒரு கிஃப்டீடை எழுதி வைக்கிறார். அந்த கிஃப்டீடை ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்கிறாங்க. அதன் அடிப்படையில் சொத்து வந்து இந்த சியான்சந்த் மற்றும் தன்வீர் வசம் ஒப்படைக்கப்படுது. இந்த சூழ்நிலையில் கேசவ் அப்படிங்கிறவர் என்ன செய்கிறாரு, சில நபர்களுடன் சேர்ந்து இந்த தாவா சொத்துக்குரிய பட்டாவில் தன் பேரை இணைச்சிக்கிட்டு இந்த சியான்சந்த் மற்றும் தன்வீருடைய சொத்து அனுபவத்திற்கு இடைஞ்சல் செய்கிறார். இதனால் அந்த சியான்சந்த் மற்றும் தன்வீர் ஆகியோர்கள் உரிமையல் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, சொத்து ஹர்திக்கு பாத்தியப்பட்டது. ஹர்தி இருபத்தி மூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் எங்களுக்கு ஒரு கொடை எழுதி வச்சிருக்கிறாரு. அந்த கொடையாவணம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த கொடையாவணத்தின் அடிப்படையில் ஹர்தி சொத்தின் அனுபவத்தை எங்கிட்ட ஒப்படைச்சிட்டாரு. அது முதல் சொத்தின் அனுபவம் எங்ககிட்ட இருக்குது. இந்த சூழ்நிலையில் கேசவ் என்ற நபர் வந்து வருவாய்த்துறை ஆவணங்களில் வந்து அவருடைய பேரை சேர்த்துக்கிட்டு எங்கள் சொத்து அனுபவத்துக்கு இடைஞ்சல் செய்கிறாரு. அதனால் இந்த தாவா சொத்து எங்களுக்கு தான் பாத்தியப்பட்டது அப்படின்னு டிக்ளேர் பண்ணணும். ஒருவேளை சொத்தை அவங்க வலுக்கட்டாயமாக கைப்பற்றிட்டாலோ அல்லது வலுக்கட்டாயமாக எங்களை சொத்துலேருந்து வெளியேற்றிட்டாலோ எனக்கு ரெக்கவரி ஆஃப் பொசிஷன் வேணும், சொத்தின் சுவாதீனத்தை திரும்ப என்கிட்ட ஒப்படைக்கணும்னு சொல்லி ஒரு வழக்கு போடுறாரு. அதாவது இந்த ரெக்கவரி ஆஃப் பொசிஷனை ஆல்டர்னேட்டிவ் ப்ரேயராக தான் கேட்குறாரு. இந்த வழக்கில் ஆஜரான கேசவ் என்ன செய்கிறாரு, பல காரணங்களின் அடிப்படையில் இந்த வழக்கில் வந்து கட்சி பண்ணுறாரு. அதில் குறிப்பாக அவர் என்ன வாதத்தை வைக்கிறாருன்னா, தாவா சொத்து ஹர்திக்கு பாத்தியப்பட்டது, ஹர்தியோடைய தங்கச்சி பையன்தான் நான், ஹர்தியை நான் தான் பராமரிச்சுக்கிட்டு இருக்கேன், ஹர்தி இறந்தவுடன் அவருக்கு இறுதிச் சடங்கெல்லாம் நான் தான் செஞ்சேன், தாவா சொத்து பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக என்னுடைய அனுபவத்தால் தான் இருக்குது, ஹர்தி என்கிட்ட தான் ஒப்படைச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் அந்த வாதிகள் வந்து பட்டா பெயர் மாற்றம் செய்ய ஒரு மனு கொடுத்தாங்க. அந்த மனு மீதான விசாரணையில் ஹர்தி நேரடியாக வருவாய்த்துறை அதிகாரிகள் முன்பு ஆஜராகி, நான் வந்து இந்த சியான்சந்த் பேருக்கும் தன்வீர் பேருக்கும் எந்த கொடை ஆவணத்தையும் எழுதி வைக்கலை, என்னைய கேசவ் தான் பராமரிச்சுட்டு வர்றாரு, கேசவ் வந்து என்னோடய பிளட் ரிலேட்டிவு, அதனால் வருவாய்த்துறை ஆவணங்களில் இந்த சியான்சந்த் தன்வீர் பெயரை மாற்றம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அப்ஜெக்ஷன் கொடுத்துருக்காரு. அதன் அடிப்படையில் வருவாய்த்துறை அதிகாரிகள் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஆனால் அதன் பிறகும் கூட இவங்க நீதிமன்றத்துக்கு போகலை. ஹர்தி உயிரோடு இருக்கிறதட்டியும் இவங்க ஹர்தி மேலே எந்த வழக்கையும் போடலை. இப்பவும் ரெண்டரை வருஷம் கழித்து வந்தால் வழக்கை போட்டிருக்கிறாங்க. கொடையாவணத்தின் அடிப்படையில் சொத்தின் சுவாதீனம் அவங்ககிட்ட ஒப்படைக்கலை. ஒருவேளை ஒப்படைச்சிருந்தா என்னைக்கு வந்து ஹர்தி வருவாய்த்துறை ஆவணத்தில் பெயர் மாற்றம் செய்யறதுக்கு தடை விதிச்சாரோ உடனே ஒரு வழக்கை போட்டிருந்திருப்பாங்க. இப்போ வரைக்கும் போடலை. ரெண்டாவது, கொடையாவணம் பதிவு செய்யப்பட்ட போது அந்த ஆவணத்தில் ஹர்தி வந்து தன்னுடைய கைரேகையை வைக்கலை. ரெண்டாவது, வாதிகளில் ஒருவரான சியான் சந்த் வந்து அந்த கொடையாவணத்தை பதிவு செய்யும் போது சார்பதிவாளர் அலுவலகத்தில் இருந்திருக்கிறாரு. ஆனால் அவர்கிட்டையும் எந்த கையொப்பமும் கூட பெறலை. அதனால் அந்த வாதிகள் பேருக்கு எழுதி கொடுக்கப்பட்ட கொடையாவணம் வந்து ஒரு ஃபேக் டாக்குமெண்ட்டு. ஏன்னா ஹர்தி வந்து கேசவான என்னுடைய பராமரிப்பில் இருக்கும் பொழுது வாதிகள் பேருக்கு சம்மந்தமே இல்லாமல் ஏன் கொடையாவணத்தை எழுதி வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கட்சி பண்ணுறார். இந்த வழக்கில் என்ன செய்கிறாங்க, பல கட்ட விசாரணைகள் நடக்குது. இந்த வாதிகள் தரப்பில் வந்து இந்த கொடையாவணத்தில் சாட்சியாக கையொப்பமிட்டிருக்கிற திவ்யா அப்படிங்கிறவரை ஒரு சாட்சியாக விசாரிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த கொடையாவணம் பதிவு செய்யப்பட்ட பொழுது சார்பதிவாளர் அலுவலகத்தில் சாட்சியாக கையொப்பமிட்ட ஒரு நபரையும் வந்து அவர் பேர் ரத்தி சந்த், அவரையும் விசாரிக்கிறாங்க. இவங்ககிட்ட பல கட்டமாக குறுக்கு விசாரணைகள் நடக்குது. அந்த குறுக்கு விசாரணைகள்லாம் முரண்பட்ட வகையில் சாட்சிகள் வந்து சாட்சியம் அளிக்கிறாங்க. இருதரப்பு வாதங்களையும் ஆவணங்களையும் பரிசீலனை செய்த விசாரணை நீதிமன்றம் வந்து வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி செய்கிறாங்க. அதுக்கு விசாரணை நீதிமன்றம் வந்து முக்கியமாக என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா, அந்த கொடை ஆவணத்தை வந்து உண்மையிலேயே நம்ப முடியலை. ஏன்னா ஹர்தி வந்து கேசவினுடைய பராமரிப்பில் தான் இருந்துட்டு வந்திருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் அந்த வாதிகள் பெயருக்கு கொடை ஆவணம் எழுதி வைக்க வேண்டிய அவசியம் என்ன? ரெண்டாவது, இந்த கொடை ஆவணம் எழுதி கொடுக்கப்பட்ட பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது வரைக்கும் பட்டால பெருமாற்றம் செய்ய இந்த வாதிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தான் பட்டா மாற்றம் செய்ய முதல் முதலாக ஒரு மனுவை கொடுக்குறாங்க. அந்த மனுவை பெற்றுக்கொண்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ஹர்திக்கு நோட்டீஸ் கொடுத்து அவரை கூப்பிட்றாங்க. ஹர்தி அந்த விசாரணையில் ஆஜராகி, நான் எந்த கொடையாவணத்தையும் எழுதி வைக்கலை, அது போலி டாக்குமெண்ட்டுன்னு சொல்லி பட்டாவை வாதிகள் பேரில் பெருமாற்றம் செய்வதற்கு அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருக்கிறாரு. அதன் அடிப்படையில் பட்டா பெருமாற்றம் செய்யக்கூடிய மனு வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு. அப்படி இருந்தும் கூட இந்த வாதிகள் வந்து உடனடியாக வழக்கு போடுவதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஹர்தி உயிரோடு இருக்கிறதட்டியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஹர்தி பட்டா பெருமாற்றம் செய்ய ஆட்சேபனை தெரிவித்த பிறகும் கூட இவங்க வழக்கு போடுறதுக்கு எந்த ஸ்டெப்பையும் எடுக்கலை. ஹர்தி வந்து கேசவுடைய பராமரிப்பில் இருந்துட்டு இருக்காரு. அவர் இறந்த பிறகும் கூட கேசவ் தான் இறுதிச்சடங்கு நடத்தியிருக்காரு. கேசவ கிட்ட தான் சொத்து அனுபவமும் இருக்கு. இந்த வாதிகிட்ட சொத்து அனுபவம் இருந்தது என்பதை காட்டுவதற்கான எந்த ஆவணத்தையும் தாக்கல் செய்யலை. அதனால இந்த கொடை ஆவணம் எழுதி கொடுத்தது செல்லாது அப்படின்னு சொல்லி தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இதனை எதிர்த்து இந்த வாதிகளான சியான் சந்தும் தன்பீரும் ஃபஸ்ட் அப்பீல் பண்ணுறாங்க. ஃபஸ்ட் அப்பீலும் டிஸ்மிஸ் செய்யப்படுது. அதனை எதிர்த்து இந்த சியான்சன் தன்வீர் வந்து இமாச்சல உயர்நீதிமன்றத்தில் வந்து இரண்டாவது மேல்முறையீடுக்கு போகிறாங்க. இரண்டாவது மேல்முறையீட்டை பரிசீலனை செய்த விசாரணை நீதிமன்றம், அந்த உயர்நீதிமன்றம் வந்து சிம்பிளாக என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சொத்துரிமை மாற்றுச் சட்டம் பிரிவு நூற்றி இருபத்தி ரெண்டு மற்றும் நூற்றி இருபத்தி மூணில் வகுத்துள்ள விதிமுறைகளின்படி கொடையாவணம் எழுதப்பட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்படி பதிவு செய்யப்பட்டிருப்பதால் அந்த கொடையாவணத்தை உண்மையான ஆவணம் என்று அனுமானிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கீழமை நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புகள்லாம் செட்டசைட் பண்ணி இந்த வாதிகளினுடைய வழக்கை வந்து அலோவ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து கேசவ் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷனுக்கு போகிறார். அந்த ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷனை விசாரித்த உச்ச நீதிமன்றம் வந்து பல வழக்குகள் வினாக்களை இதில் வணையிறாங்க. ரெண்டாவது, என்னெல்லாம் சொல்கிறாங்கன்னா, உச்சநீதிமன்றம் வந்து இதில் என்னெல்லாம் டிசைன் பண்ணுறாங்கன்னா, ஹர்தி வந்து ஒரு கல்வி அறிவு இல்லாத பெண், அவரது சகோதரி மகனான கேசவனுடன் தான் அவங்க வச்சுட்டு வந்திருக்காங்க. அவருக்கு குழந்தைகள் இல்லை. கேசவ் தான் இறுதி சடங்கை செஞ்சுருக்கிறாரு. இந்த கேசவ் தான் அந்த ஹர்தி அப்படிங்கிற அந்த பெண்ணுக்கு உரிய பிளட் ரிலேட்டிவ். சொத்து அவ அந்த ஹர்தியோட அனுபவத்தில் தான் இருந்திருக்கு. ஆனால் ஹர்தி தான் உயிரோடு இருக்கும் பொழுதே கேசவுடைய அனுபவத்தில் சொத்தை விட்டுட்டார். அதன் அடிப்படையில் தான் வருவாய்த்துறை ஆவணங்களில் கேசவனுடைய பெயர் சேர்க்கப்பட்டிருக்கு. இந்த வாதிகள் கொடையாவணம் எழுதிய பின்னர் கிட்டத்தட்ட சுமார் மூணு வருஷம் கழிச்சு தான் பட்டாவை பெயர் மாற்றம் செய்ய நடவடிக்கை எடுக்கிறாங்க. அப்போது நடந்த விசாரணையில் அந்த ஹர்தி நேரடியாக ஆஜராகி, நான் கொடையாவணம் எழுதி கொடுக்கல, இது போலி டாக்குமெண்ட்டு அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆட்சேபனை தெரிவிச்சிருக்காரு. அதன் அடிப்படையில் பட்டா பெயர் மாற்றம் செய்யக்கூடிய மனு வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. ஆனால் அப்படி தள்ளுபடி செய்யப்பட்ட பிறகும் கூட இந்த வாதிகள் வந்து உரிமை நீதிமன்றத்தில் எந்த வழக்கையும் தாக்கல் செய்யலை, எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஹர்தி உயிரோடு இருக்கிறதட்டியும் இவங்க எந்த ஸ்டெப்பும் எடுக்கலை. ஹர்தி இறந்த பிறகும் கூட ரெண்டரை வருஷம் சும்மா தான் இருந்திருக்கிறாங்க. வருவாய்த்துறை இல்லை பேர் மாற்றம் செய்யவோ அல்லது உரிமை குறித்து வழக்கு தாக்கல் செய்யவோ எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. நீண்ட காலம் கழித்து தான் வழக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு கொடையாவணம் எழுதி பதிவு செய்யப்பட்டு விட்டாலே அது உண்மையான ஆவணம் என்று அனுமானிக்க வேண்டும் என்று சட்டம் சொல்லியிருந்தாலும் கூட அந்த கொடையாவணம் குறித்து ஒரு சந்தேகத்தை எழுப்பும் பொழுது அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்டில் சொல்லியிருக்கிற அந்த அனுமானம்லாம் பொருந்தாது. இந்த வழக்கில் வாதிகளுக்கு கொடையாவணத்தை எழுதி வைக்க வேண்டிய காரணம் என்ன, எதற்காக கொடையாவணத்தை எழுதி கொடுக்குறோம் அப்படிங்கிற எந்த விவரமும் கொடையாவணத்தில் இல்லை. கொடையாவணத்தில் ஹர்தியோடைய கைரேகை இல்லை, சியான் சந்தருடைய கையொப்பம் இல்லை. அதனால் கீழமை நீதிமன்றங்கள் வழங்கியிருக்க தீர்ப்பு சரிதான். ஆனால் உயர் நீதிமன்றம் தான் இந்த கீழமை நீதிமன்ற தீர்ப்புகளை சரியான முறையில் ஆராயாமல் இந்த வாதிகளுக்கு ஆதரவாக தீர்ப்பளிச்சிருக்காங்க. இது தப்பு. அதனால் ஹர்தி இருபத்தி மூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் இந்த சியான்சந்த் மற்றும் தன்வீர் ஆகியோர்களுக்கு எழுதி வச்ச கிரயப்பத்திரம் வந்து செல்லாது அப்படின்னு சொல்லி இந்த வழக்கில் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே மிக அருமையான தீர்ப்பு. இந்த தீர்ப்பை படித்து பாருங்க. இது எந்தெந்த மாதிரியான வழக்குகளுக்கு நமக்கு பயன்படும்னா, ஒரு Gift டீடு எழுதி பதிவுப்பட்டு பதியப்பட்டிருக்கு. அந்த Gift டீடு உண்மையான ஆவணம் இல்லை, அது போலியான ஆவணம், அதற்காக ஒரு வழக்கை தாக்கல் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த தீர்ப்பை பயன்படுத்திக்கலாம். ரெண்டாவது, ஒரு Gift டீடு பதிவு பண்ணப்பட்டிருது, அதன் அடிப்படையில் வருவாய்த்துறையில் பெயர் மாற்றம் செய்ய எந்த ஸ்டெப்ஸையும் எடுக்காத பட்சத்தில் அதை ஒரு காரணமாக வைத்து நாம் வழக்காடுறதுக்கும் இந்த தீர்ப்பை பயன்படுத்திக்கலாம். ஒரு ஆவணம் எந்த சூழ்நிலையில் எழுதப்பட்டது அப்படிங்கிறத நிரூபிப்பதற்காகவும் இந்த வழக்கு தீர்ப்பை நாம் பயன்படுத்திக்கிடலாம். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். மிக அருமையான வழக்கு, மிக நீண்ட வழக்கும் கூட. இந்த வழக்கில் பல்வேறு உச்சநீதிமன்ற வழக்குகளை வந்து சுட்டி காட்டியிருப்பாங்க. அந்த ஒவ்வொரு ஜட்ஜ்மெண்ட்டுமே மிக அருமையாக இருக்கும். நீங்கள் படித்து பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் இதை யூஸ் பண்ணிக்காங்க. நன்றி.